வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் இரண்டு கேள்விகள் பார்க்க போகிறோம். இரண்டு வரலாற்று கேள்விகள், குரூப் டூவில் கேட்கப்பட்ட கேள்விகள், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு இருபத்தி ரெண்டு கேள்விகள், இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பதினைந்து கேள்விகள், மொத்தம் முப்பத்தி ஏழு கேள்விகள். சரி, நம்ம கேள்விகளுக்கு போகலாம். முதல் கேள்வி, கீழே கொடுக்கப்பட்ட நிகழ்ச்சிகளை காலவாரியாக முறைப்படுத்துக. ஒன்று, ஆட்டோமான் துருக்கியர் கான்ஸ்டான்டினோபிள் நகரை கைப்பற்றியது. இரண்டு, பார்த்தலோமியோ டயஸ் முதன் முதலாக ஆப்பிரிக்க தென்கோடி முனை சென்று திரும்புதல். மூன்று, தலைக்கோட்டை போரில் விஜயநகர பேரரசு வீழ்ச்சியுற்றது. நான்கு, வாஸ்கோடகாமா முதன்முறையாக இந்தியாவின் கள்ளிக்கோட்டை வந்தது. ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பி ஒன்று இரண்டு நான்கு மூன்று, சி ஒன்று நான்கு மூன்று இரண்டு, டி இரண்டு ஒன்று மூன்று நான்கு. சரியான பதில் பி ஒன்று இரண்டு நான்கு மூன்று. இரண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஏ அபுல் பாசல் ஷாஜகான் நாமா, பி இனியட் கான் மகாபாரத மொழி பெயர்த்தல், சி அப்துல் ஷமித் லகரி பாட்ஷா நாமா அபுல் வாசி, டி அபுல் வாசி அக்பர் நாமா. A A B B C C D D. சரியான பதில் சி சி. மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. ஏ டாக்டர் அம்பேத்கர் பகிஷ்கரித் கிட்காரிணி சபை, பி ஜோதிராவ் பூலே சுயமரியாதை இயக்கம், சி நாராயணகுரு நாராயண பரிபாலன யோகம், சி ஈவேரா பெரியார் சத்திய சோடக் சமாஜம். ஸோ நேரம் நம்ம பதிலுக்கு போயிடலாம். That is ஒன்று நான்கு மூன்று இரண்டு D. Doctor Ambedkar that is Bahishkrit Hitkarini Sabha, Jyotirao Phule Satyashodhak அம் சமாஜம், நாராயணகுரு நாராயண பரிபாலன யோகம், ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கம். நான்காவது கேள்வி, வரிசைப்படுத்தி பொருத்தமானதை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேத காலத்துக்கு பிறகு ஜாதி முறை கீழ்கண்ட முறையில் வரிசைப்படுத்தப்படுகிறது. வைசியர், பிராமணர், சத்திரியர், சூத்திரர்கள். ஏ நாலு ஒன்று இரண்டு மூன்று, பி இரண்டு ஒன்று நான்கு மூன்று, சி இரண்டு மூன்று ஒன்று நான்கு, டி மூன்று இரண்டு ஒன்று நான்கு. சரியான பதில் சி இரண்டு மூன்று ஒன்று நான்கு. ஐந்தாவது கேள்வி, கால வரிசைப்படுத்துக. ஒன்று, இருபத்தி மூணாம் படைப்பிரிவின் இராணுவ அதிகாரியான கர்னல் பி கேரஸ் அணிவகுப்பு மைதானத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டார். இரண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்தாம் நாள் முதல் இருபத்தி மூணாம் படைப்பிரிவைச் சேர்ந்த இந்திய சிப்பாய்கள் கலகத்தை தோற்றுவித்தனர். மூன்று, அடுத்ததாக கொல்லப்பட்ட இராணுவ அதிகாரி மேஜர் ஆம்ஸ்ட்ராங் ஆவார். நாலு, கர்னல் பான்கோட் என்னும் இராணுவ அதிகாரி கலகத்துக்கு முதல் பலி ஆனார். ஏ ஒன்று மூன்று இரண்டு நான்கு, பி மூன்று இரண்டு நான்கு ஒன்று, சி இரண்டு நான்கு ஒன்று மூன்று மூன்று, டி நான்கு ஒன்று மூன்று இரண்டு. சரியான பதில் சி இரண்டு நான்கு ஒன்று மூன்று. ஆறாவது கேள்வி, கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் இவர் கணபதி மற்றும் சிவாஜி பண்டிகைகள் கொண்டாடுவதன் மூலம் தேசிய உணர்வை தூண்டினார். கீழ்கண்டவற்றுள் தேசிய உணர்வை தூண்டியவர் யார்? Gopalakrishna Gokhale, B Balagangadhara Tilak, C Lala Lajpat Rai, D Dadabhai Naoroji. சரியான பதில் பி பாலகங்காதர திலகர். ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட அரசர்களை காலத்தின் வரிசைப்படுத்துக. ஒன்று சிவஸ்கந்தவர்மன், இரண்டு முதலாம் சோழன், மூன்று விஜயாலய சோழன், நான்கு முதலாம் பராந்தகன். நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். That is B ஒன்று இரண்டு நான்கு மூன்று. சிவஸ்கந்தவர்மன், தென் முதலாம் சோழன், முதலாம் பராந்தகன் அண்ட் விஜயாலய சோழன். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஏ போர்ச்சுகல் மன்னர் ஐந்தாம் சார்ஜ், பி போர்ச்சுகீசிய மாலுமி கொலம்பஸ், சி போர்ச்சுகீசிய ஆளுநர் ராபர்ட் கிளைவ், டி போர்ச்சுகீய கீசிய தலைமையிடம் கோவா. சரியான பதில் டி போர்ச்சுகீசிய தலைமையிடம் கோவா. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் புகழ்பெற்ற நாதஸ்வர வித்வான் யார்? A Papanasam Sivan, B Kunnakudi Vaidyanathan, C Thiruvaduthurai Rajarathinam, D Kadri Gopalnath. சரியான பதில் சி திருவாடுதுறை ராஜரத்தினம். பத்தாவது கேள்வி, பொறுத்துக. போர்ச்சுகீசிய வணிகத்தளம் கோவா, டச்சு வணிகத்தளம் தரங்கம்பாடி, சி டேனியர் வணிகத்தளம் பழவேற்காடு, பிரெஞ்சு வணிகத்தளம் மசூலிப்பட்டினம். நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். ஒன்று மூன்று இரண்டு நாலு. அதாவது போர்ச்சுகீசிய வணிகத்தளம் கோவா சரி, டச்சு வணிகத்தளம் பழவேற்காடு, டேனியர் வணிகத்தளம் தரங்கம்பாடி, பிரெஞ்சு வணிகத்தளம் மசூலிப்பட்டினம். பதினோராவது கேள்வி, இன்றைய கர்நாடக இசை தோன்றிய காலம்? ஏ சேரர் காலம், பி சோழர் காலம், சி பாண்டியர் காலம், டி களப்பிரர் காலம். சரியான பதில் பி சோழர் காலம். பன்னிரெண்டாவது கேள்வி. கூற்று: ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசொப்பொட்டேமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனர். காரணம்: ஹரப்பா மக்கள் முதன்முதலில் பரி பருத்தி பயிரிட்டனர். ஏ ஏ மற்றும் ஆர் சரியானவை. பி ஏ சரி மற்றும் ஆர் தவறு. சி ஏ சரி மற்றும் ஆர் சரி. டி ஏ மற்றும் ஆர் தவறானவை. சரியான பதில் சி ஏ மற்றும் ஆர் சரி. பதிமூன்றாவது கேள்வி. கீழ்கண்டவற்றில் எது சரி? ஒன்று, கானிங் பிரபுவின் பொதுப்பணி தடா சட்டப்படி வங்கப்படை வீரர்கள் இந்தியாவில் மட்டும் போரில் ஈடுபட வேண்டும். இரண்டு, கானிங் பிரபுவின் பொதுப்பணி சட் படை சட்டப்படி வங்கப்படை வீரர்கள் இந்தியாவிலும் தேவை ஏற்படின் கடல் கடந்தும் போரிட வேண்டும். ஏ ஒன்று மட்டும் சரி, பி இரண்டு மட்டும் சரி, சி ஒன்று இரண்டு மட்டும் சரி, டி ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை. சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரி. பதினான்காவது கேள்வி. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. முதல் உலகப் போரில் துருக்கியின் தோல்வியை கிலாபத் இயக்க முக்கிய காரணமாகும். இரண்டு, பிரிட்டன் துருக்கியை நடத்திய விதம் இந்திய முஸ்லிம்களை புண்படுத்துவதாக இருந்தது. ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி ஒன்று மற்றும் இரண்டு, டி ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை. சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு. பதினைந்தாவது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகள் எது சரியாக பொருந்தவில்லை? ஒன்று, சாரதா சட்டம், பெண் குழந்தை குறைந்த பட்ச திருமண வயது. இரண்டு, விதவை மறுமணம், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். மூன்று, காந்தி ஹரிஜன் செய்தி ஏடு. நான்கு, டாக்டர் அம்பேத்கர் ஆத்மீய சபை. ஒன்று ஏ ஒன்று, பி ரெண்டு, சி மூன்று, டி நாலு. சரியான பதில் டி நான்கு. பதினாறாவது கேள்வி. பொறுத்துக. சுரேந்திரநாத் பானர்ஜி இந்தியாவின் முதுபெரும் மனிதர். பி சுப்பிரமணிய ஐயர் இந்தியாவின் பார்க். சி தாதாபாய் நவரோஜி காந்தியன் அரசியல் குரு. டி கோபாலகிருஷ்ண கோகலே சென்னை மகாஜன சபை. நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். சி இரண்டு நான்கு ஒன்று மூன்று. ஸோ சுரேந்திரநாத் பானர்ஜி இந்தியாவின் பார்க், ஜி சுப்பிரமணிய ஐயர் சென்னை மகாசபை, தாதாபாய் நவரோஜி இந்தியாவின் முதுபெரும் மனிதர், கோபாலகிருஷ்ண கோகலே காந்தியின் அரசியல் குரு. பதினேழாவது கேள்வி. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வேலூரில் இருந்த சிப்பாய்கள் கழகத்தில் ஈடுபட்டனர். காரணம், இந்தியாவை வணிகக் குழுவில் ஆட்சிப்படியிலிருந்து விடுதலை பெற வைப்பதே அவர்களின் நோக்கமாகும். இவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கமாகும். பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம் அல்ல. சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி ஏ தவறு மற்றும் ஆர் சரி. சரியான பதில் சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. பதினெட்டாவது கேள்வி. கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்துகிறது?
ஏ ஆத்மீய சபை, சுவாமி தயானந்த சரஸ்வதி, பி வங்காள முதல் வார இதழ் சத்யார்த்த பிரகாஷ், சி இளம் வங்காள இயக்கம் வித்யாசாகர், டி பிரார்த்தன சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங்கன். சரியான பதில் டி பிரார்த்தன சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங்கன். பத்தொன்பதாவது கேள்வி, பூரண சுதந்திரம் கிடைக்கும் வரை செய் அல்லது செத்துமடி என்று பூரண சுதந்திரம் தவிர எதிலும் தான் நிறைவிட மாட்டேன் என்று கூறியவர்? ஏ சுபாஷ் சந்திரபோஸ், B Gandhiji, C Jawaharlal Nehru, D Sardar Vallabhbhai Patel. சரியான பதில் பி காந்திஜி. இருபதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த வாக்கியம் சரியாக பொருந்தவில்லை? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு இந்திய பெருங்கலகம் இந்து மற்றும் முஸ்லீம் பிரிவினைக்கு இட்டுச் சென்றது. பி இந்திய ஆட்சி கிழக்கிந்திய வணிகக் குழுவிடமிருந்து பிரிட்டிஷாரின் நேரடி ஆட்சிக்கு வந்தது. சி கானிங் பிரபு முதல் தலைமை ஆளுநராக நியமிக்க நியமிக்கப்பட்டார். டி பேரரசின் அறிக்கை இந்திய மக்களின் மேக்னா கார்ட்டா என்று அழைக்கப்படுகிறது. சரியான பதில் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஏழு இந்திய பெருங்கலகம் இந்து மற்றும் முஸ்லீம் பிரிவினைக்கு இட்டுச் சென்றது. இருபத்தி ஓராவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: அசோகர் கிமு இருநூத்தி அறுபதில் கலிங்க போர் முடிந்தவுடன் புத்த மதத்துக்கு மாறினார். காரணம், பாப்ரா கல்வெட்டு செய்தி மூலம் கலிங்க போர் முடிந்து இரண்டரை ஆண்டு காலம் கழித்தே அசோகர் புத்த மதத்தை மாறினார். ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் தவறானவை. பி ஏ தவறு மற்றும் ஆர் சரி. சி ஏ சரி மற்றும் ஆர் தவறு. டி ஏ மற்றும் ஆர் சரியானவை. சரியான பதில் பி ஏ தவறு மற்றும் ஆர் சரி. இருபத்தி இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது? நன்னூல் நிரம வீரமாமுனிவர், தொன்னூல் விளக்கம் பவனந்தி முனிவர், வீரசோழி உத்தம மித்திரன், இலக்கண விளக்கம் சுப்பிரமணியர். ஏ ஒன்று, பி ரெண்டு, சி மூன்று, டி நான்கு. சரியான பதில் சி மூன்று. இப்போ நம்ம இதுக்கப்புறமா பார்க்க போகிறது வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள். ஆனால் கொஸ்டின் நம்பர் அதே தொடருது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்தவர் யார்? A Annie Besant, B Sathyamurthy, C EVR Periyar, D Ku Kamarajar. சரியான பதில் ஏ அன்னி பெசன்ட். இருபத்தி நான்காவது கேள்வி, முதன் முதலாக தமிழ் புத்தகங்களை அச்சிட்டவர் யார்? ஏ சிக்கன் பால்கு ஐயர், பி சோராட்ஸ் பாதிரியார், C Kurundal Iyer, D Robert de Nobili. சரியான பதில் ஏ சீக்கன் பால்கு ஐயர். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, முதலாம் மகேந்திரவர்மனை ஜைன மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? A Sambandar, B Appar, C Sundarar, D Perundevar. சரியான பதில் பி அப்பர். இருபத்தி ஆறாவது கேள்வி, கபிலரை ஆதரித்து போற்றிய சிற்றரசருடைய பெயரை குறிப்பிடுக. ஏ ஆய், பி அதியன், சி பாரி, டி அஞ்சு. சரியான பதில் சி பாரி.
இருபத்தி ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கள்ளிக்கோட்டை அடைந்த போர்ச்சுகீசிய மாலுமி யார்? ஏ பு Almeida, B Vasco da Gama, C Robert Clive, D Albuquerque. சரியான பதில் பி வாஸ்கோடகாமா. இருபத்தி எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி சார்பாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தவர் யார்? A T N Sivagnanam Pillai, B T P Thyagaraja Chettiar, C T M Nair, D M C Raja. சரியான பதில் ஏ டி என் சிவஞானம் பிள்ளை. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, முதல் இந்திய தேசிய காங்கிரசின் கூட்டம் எங்கு கூடியது? A Delhi, B Bombay, C Kolkata, D Chennai. சரியான பதில் பி பம்பாய். முப்பதாவது கேள்வி, ஃபார்வர்டு பிளாக் கட்சி யாரால் தொடங்கப்பட்டது? ஏ சுபாஷ் சந்திர போஸ், பி மோதிலால் நேரு, சி ராஜாஜி, டி ராஜா ராம்மோகன் ராய். சரியான பதில் ஏ சுபாஷ் சந்திர போஸ். முப்பத்தி ஓராவது கேள்வி, எந்த ஆண்டு சென்னை மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்டது? ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று, பி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு, சி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு, டி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. சரியான பதில் டி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, திருச்செங்கோடு ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? A E V Ramasamy Naicker, B Rajaji, C Gandhiji, D C N Annadurai. சரியான பதில் பி ராஜாஜி. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. சரியான பதில் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. முப்பத்தி நான்காவது கேள்வி, சித்திரக்காரமுன் என்ற விருது பெயர் சூட்டப்பட்ட மன்னர் யார்? ஏ முதலாம் ராஜராஜன், பி முதலாம் நரசிம்மன், சி முதலாம் மகேந்திரவர்மன், டி நந்திவர்மன். சரியான பதில் சி முதலாம் மகேந்திரவர்மன். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, எந்த காங்கிரஸ் மாநாட்டில் பாரதியார் கலந்து கொண்டார்? ஏ சூரத் மாநாடு, பி சென்னை மாநாடு, சி பம்பாய் மாநாடு, டி லக்னோ மாநாடு. சரியான பதில் ஏ சூரத் மாநாடு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, புலித்தேவருக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் யார்? ஏ பிரெஞ்சுக்காரர்கள், பி ஆங்கிலேயர்கள், சி போர்ச்சுகீசியர்கள், டி டச்சுக்காரர்கள். சரியான பதில் ஏ பிரெஞ்சுக்காரர்கள். முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலகத்தின் போது கீழ்கண்ட நபர்களின் பீகார் புரட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் யார்? A Amar Singh, B Kunwar Singh, C Pir Ali, D Imad Uddin. சரியான பதில் டி இமத் உதீன். நன்றி. நம்ம இன்னொரு வரலாற்று கேள்வியில் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.